Hi friends, welcome back to my channel Karthikapugazhs passion. இன்றைக்கி நம்ம இட்லி பொடி ரெசிபி எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். Okay friends, without any delay நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இட்லி பொடி செய்கிறதுக்காக நான் ஃபர்ஸ்ட்டு உளுந்து வந்து இந்த ஒரு கப் அளவு எடுத்துருக்கிறேன். கடலைப்பருப்பு கால் கப்பு, கால் கப்பை விட கம்மியாக வெள்ளை எள் எடுத்துருக்கிறேன். ஒரு 5லேருந்து 6 காஞ்ச மிளகாய், ஒரு 5-6 பல்லு பூண்டு தொலியோட, அதுக்கப்புறமா பெப்பர். நான் வந்து இன்றைக்கி காரம் ரொம்ப மினிமலாக தாங்க சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த இட்லி பொடி வந்து என் குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால அவங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணியிருக்கிறேன். ஃபைனலாக நான் வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து இந்த மாதிரி வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்ஜி பெருங்காயம் லாஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ணுறதுக்கு வச்சுருக்குறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த உளுந்தை வந்து நல்லாவே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறலாங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரை இதை வறுத்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம கடலைப்பருப்பையும் அதே மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரை வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வேணால் கலருக்கு காஷ்மீரி சில்லி கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நான் அதெல்லாமே ஆட் பண்ணல, நார்மல் சில்லி தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ எள்ளையுமே இந்த மாதிரி நம்ம வறுத்துக்கலாம். எள் வறுக்கும்போது நல்லா அது டப் டப்புன்னு வெடித்து செதறும். அதை நீங்கள் இப்போ கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற சில்லியையும் இந்த கருவேப்பிலையுமே நல்லா கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிற வரை வறுத்துக்கிறலாங்க. அதுக்கப்புறமா அந்த பூண்டு பெப்பரையும் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே நான் எல்ஜி பெருங்காய பொடியும் நான் போட்டு வறுத்துட்றேன். இப்போ இது எல்லாமே நான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வந்து மிக்சர் ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நான் எடுத்து வச்சுருந்த ரெட் சில்லியில் ஒரு 2 சில்லி வந்து எடுத்து மாற்றிட்டேங்க. ஏன்னா அது கொஞ்சம் காரமாக எனக்கு தோணுச்சு, அதனால். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு ஃபைன் பவுடராக நம்ம இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவுமே நல்ல சூடாக தாங்க இருக்கும். ஸோ ஆறுறதுக்காக நம்ம தனியாக ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ நான் செஞ்சுருக்கிற அளவு பார்த்திங்கன்னா எனக்கு தாராளமாக 3 வீக்ஸ் வரை வருங்க. இதை நான் அழகாக ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டேன். நம்ம எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் பண்ணனால இதை நம்ம 1 மந்த் கூட தாராளமாக வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான இட்லி பொடி எப்படி செய்யலாம்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா please don't forget to like, share, subscribe and comment my channel. Thank you so much for வாட்சிங் my video. Stay tuned for another video. Bye friends. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.